அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி AR KITCHEN TAMIL சமையலில் முட்டை சலாட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெள்ளரி பிஞ்சு சின்ன சின்ன வெட்டிக்கணும், வெங்காயம் சின்ன சின்ன வெட்டிக்கணும், மல்லி இலை கொஞ்சோண்டு வெட்டிக்கணும், தக்காளி ஒரு தக்காளியை உள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துகிட்டு விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். உப்புத்தூள், மிளகுத்தூள், லெமனு, முட்டை. இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் போடுவோம். அதில் மிளகுத்தூள் போடுவோம். மிளகுத்தூள் போட்டாச்சு. கொஞ்சோண்டு உப்புத்தூள் போடுவோம். உப்புத்தூள் போட்டாச்சு. முட்டை இதில் போட்டுருவோம். முட்டை இதில் போட்டாச்சு. இதில் லெமனை புழிஞ்சு ஊற்றுவோம். லைட்டாக லெமன் ஊற்றுவோம். லெமன் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சலாட் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.